சொல்லிட்டாங்க.
எல்லாம் நானும் சொல்லியாச்சு.
என்ன சொல்லிக்கிறா?
ஆ சொன்னாங்க சோரக்கல் உப்புன்னு.
மச்சான் முளைக்காது முடி. நான் தான் கஷ்டப்பட்டாலும் உங்க வீட்டுக்காரர் முடி முளைக்காது.
முடி முளைக்கிறதுக்கு இல்ல, எதுக்கும் நல்லது.
ஆ
மூலிகை மூலிகை தேய்ச்சிங்கிறேன்.
மூளை தெரியலையா?
போக போகிறது என்ன இடம்?
நீ தான் சொல்லணும்.
கோவளம் பீச்சு. லவர்ஸ் தான் உட்காருவாங்க அந்த இடம்.
லவர்ஸ் எங்கடா போறீங்க?
இல்ல இல்ல, எல்லாம் இதுக்கு போறாங்க, வயிற்று தான் எல்லாருக்கும்.
ஏரிக்கு.
எல்லாரும் ஏறி கூட்டின்னு போயிட்டு அந்த பீச்சில் போயிட்டு காலை கழுவின்னு வருவாங்க. யாரு?
நிம்மதியாக பத்துந்துருப்பாரு. பீச்சுக்கு போகலான்னு கூப்பிட்டு அவரை நிம்மதியை கேட்டுட்டு.
உன் படம் ஒன்று ரிலீஸ் ஆயிடும் நாளைக்கா.
யார் படா?
ஆ, உன் படம் ஒன்று நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. காலையில் நீ ஓட்டின ஒரு படம்.
ஆ
நாங்க இப்போ எங்க போறோம்னு தெரியல.
இப்பதான் சொன்னேன்.
அடர்ந்த காட்டுக்குள்ள போறோம்.
என்ன பண்ண ஐயா, என்ன தேய்க்கிற?
ஆ
முடி இதெல்லாம் தேய்ச்சா முளைக்காது முடி.
ஆ
நான் தான் கஷ்டப்பட்டாலும் உங்க வீட்டுக்காரர் முடி முளைக்காது.
முடி முளைக்கிறதுக்கு இல்ல, எதுக்கும் நல்லது.
ஆ
மூலிகை மூலிகை தேய்ச்சிங்கிறேன்.
மூளை மூளையில தேய்.
ஆ ஐயோ,
ஐயோ. இந்த த பூனை காய்ச்சல் செடிக்குது, தேய்ச்சரியா பாரு கம்முன்னு.
ஆ பூனை பூனை காய்ச்சல் உனக்கு தான்டா தேய்க்கணும். உனக்கு தான் நான் பூனை காய்ச்சல் தேய்க்க போறேன்.
இங்க பாரு, உன் பாடி எது தேய்ச்சாலும் தலையை காட்டுற நீ. நான் தான் கதை தெரியல உன் கதை. என்ன ஆச்சு? சோகமாக கண்ணுறேன்.
இந்த கொடுமை யாருக்குன்னா நடக்குமா?
யாருக்கு நடக்காது? என்னன்னு சொன்னாதான் எனக்கு தெரியும்.
பீச்சுக்குன்னு கூட்டின்னு வந்தாங்க.
போட்டு வந்தோம்
பீச்சுக்குன்னா பீச்சை மட்டமா பார்ப்போம்.
பீச்.
அங்கங்க கடை இருக்கும், எதாவது வாங்கலாம், எதாவது சாப்பிடலாம்.
நீ கேட்டதுன்னா பீச்சு.
இங்க பாருங்க, இவங்க கூட்டின்னு இருக்கிற பீச்சு.
இது வேற பீச்சு. இதை க நீ மக்களே நீங்களே சொல்லுங்க, இது பீச்சு தானே? நல்லா பாருங்க, இது பீச் தானேம்மா? இது
பீச்சு தான், எதுவும் வாங்க முடியாது, கொல்ல முடியாது.
பீச்சு தானே?
பீச்சு தான், தான்.
பீச்சு தானே கூப்பிட்டீங்க? பீச்சுக்கு கூட்டிட்டு வந்துட்டோமா?
ஆ
டேய்! ம் சரி, என்னம்மா வேணும் சாப்பிட்றது? அந்த கீரையெல்லாம் பற்றி பொறுக்கி சாப்பிடு.
இந்த அநியாயத்தை கேட்க யாருமே கிடையாது.
கீரை மண்ணு தான் இது.
யார் ஓணுன்ற கேட்கறதுக்கு?
ஏய் மாமியார் கேள்றா என்ன வேணும்னு.
ஆ என்னம்மா வாங்கி கொடுக்குது?
கூட்டு
இது பீச்சு தான், ஆனா மண்ணு இருக்கும், மரம் செடி இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமாம்,
இங்கெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
விளையாடலாம். ஆ
எல்லாம் துரோகம். இங்க பாருங்க, வெறும் காடு மாதிரி இருக்கு. அதை கூட நம்பி பீச்சுன்றாங்க.
சவுண்டு கேட்குமா? ஆ ஆ பார்த்து போ, பார்த்து கூட்டு.
வா போலாம். இது ஒரு சண்டையா? இது ஓவரா இருக்குமா? இது ஒரே
ஏய் கிஷோர், எங்க
டீ சாப்பிடலாண்ணே.
டீ சாப்பிடலான்ட்டு. சாப்பிட்றியா?
ம்
பீஸா பீஸா இருக்குதா?
வெஜ் தான், நான்வெஜ் பீஸா இல்லை.
அப்பா ஒரு பீஸா மட்டும் வாங்கிக்கோங்க.
சரி ஓகே, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. வெஜ்ஜு பீஸா தான் இருக்குது.
அதுல
ம் உனக்கு Bread ஆம்லேட்டா?
ஆமா வாங்க. Bread omelette.
ஆம்லேட்டா?
Bread omelette.
ஆம்லேட்டா வேணா? உனக்கு மில்கா?
ஒரு மில்க். ஆ பால்.
பாலா?
ஆ
இவருக்கு என்ன ஆகுது? ஏற்கனவே பஜ்ஜி முஜ்ஜி மாதிரி தான் இருக்குது. முட்டை பஜ்ஜி வேணுமா? முட்டை பஜ்ஜி. உங்களுக்கு என்ன உங்களுக்கு சொல்லிட்டீங்களா?
அஞ்சு பீஸா.
அஞ்சு பை அஞ்சு பீஸ் அஞ்சு பீஸ்.
அஞ்சு பைசாவா? இல்ல பீஸா ஆர்டர் பண்றாங்க. நான் இல்ல எனக்கு பீஸா எதுக்கு
இந்த முனுசாமி முனுசாமி உனக்கு உனக்கு என்ன கண்ணா?
Bread omelette.
Bread ஆம்லேட்டா? சரி சரி சரி.
ஓகே கன்ஃபார்ம் பண்ணிங்க. பிரெட் ஆம்லெட் மட்டும் போட்டு விடுங்க.
ஆ ஆ உனக்கு என்ன?
பானிபூரி
நீ பாலா சாப்பிட்றேன்.
பால் பால் எனக்கு இல்லை,
உனக்கு இல்லையா? சரி சரி சரி. வேற என்ன வேணும்?
வேற எனக்கு காஃபி.
காப்பியா? சரி. போட்டீங்களா போட்டீங்களா?
பானிபூரி.
பானிபூரி உனக்கு?
எனக்கும்
பானிபூரி. என்னடா பானிபூரி முடிச்சிட்டு மேட்ரு அவ்வளோதானா? ஏய் உனக்கு ஊற்றி கொடுங்கடா. நீ எதுவும் சொல்லியா?
போதனை சார் சொல்லி போனாரு.
உனக்கு சொன்னியா சொல்லியா?
நான் எதுவும் சொல்ல, அவர்கிட்ட அவர்கிட்ட எட்டு போய் சொல்லிட்டு சொல்லிட்டாரு பாரு.
சொல்லலாம் கிடைக்காது. இல்லை எல்லாம் சொல்லிட்டாங்க.
எல்லாம் நானும் சொல்லியாச்சு.
என்ன சொல்லிக்கிறா?
ஆ சொன்னாங்க சோரக்கல் உப்புன்னு. ஆ ஆ சமைச்சு என்ன சொன்னேன்?
இந்தா உனக்கு தண்ணி
ஆ அதான் நானும்
தண்ணி
ஆட போடா,
என்ன சொல்லு?
வாயில் வராதுப்பா,
பிரெட் ஆம்லேட்னா என்ன சொல்லு?
வாயில் வராது.
பெட்டுப்பா, பெட்டு போட்டு ஆம்லெட் ஊற்றி குத்துருவாங்க.
ஆ அதான் அதான் சொன்னேன்.
Bread omelette.
Bread ஆம்லேட்டா? இப்போ பீஸா சொன்னேன்னா
ஆமா, இன்னும் பீஸா இல்லைன்ட்டாங்க.
உன் சைஸை பார்த்தா எங்கேருந்து பீஸா ஆகுது? அஞ்சு பீஸா நாலு பீஸா?
இந்த கோழி வேணும்னு நான் கரண்டுக்கு நேரம் அந்த கோழி.
பெரட்ரி பெரட்டுற அது அந்த கோழிங்களா சுத்துது அதுவா?
ஐயோ
என்ன அஜய் பெரட்டுறதா வேணா?
ஆமா, அது மட்டும் கரெக்டா. அது
கண் கண்ணு என்னம்மா அது?
சொன்னப்புறம் தான் நீ நீ சாப்பிட்டு நல்லா இருந்தா நல்லா இல்லைன்ற பத்து பேர் வாங்கி தருவாங்க.
என்னது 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 என்னது?
ஆ சாப்பிடுமா? இல்லை இல்லை நான் உனக்கு முதல்ல நீ செக் பண்ணிட்டு சொன்னா மீதி பேர் வாங்கி தருவாங்கம்மா.
செக் பண்ண சொன்னா மிச்ச பேர்லாம் சாப்பிடுவாங்க.
அதுக்கு தான் வீடியோ வாயை பாருங்க.
முதல் வாயை பார்க்கணுமா? நல்லா இருக்குதா?
மார்க்கெட்டிங் உன்னை வேலைக்கு சொல்றாங்களா? எவ்வளவு கேடிதனம்.
நம்ம என்னம்மா சொல்லிக்கிறோம்?
ஆம்லெட்
சிக்கன் ரோல் சவர்மாவா? சவர்மா ஓப்பன் பண்றியா? பார்த்து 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 கீழே வந்துட போகுது, கீழே வந்துட போகுது. ஆ ஓப்பன் ஆயிடுச்சு. இரு இது வரேன், இரு. சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி.
இதாச்சு கணக்குல கை வச்சு என்ன இப்போ கோவப்படுற?
சூப்பர்.
ம் ஓகேவா?
ம்
ஆகுது. ஏய், என்ன பண்றீங்க? என்னதுமா அது?
சால்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
சால்ட்டு கொஞ்சம் கம்மியாகுது.
சால்ட் கம்மியா இருக்குது, அடிப்பேன்.
டேய், என்னடா பண்ற? லெமன் சோடா வாங்கி எத்தனை பேர்? மூணு பேர் குடிக்கிறாங்க.
அப்பாங்க அப்பா வேணாம்.
எனக்கு வேணாமா, நான் காப்பி குடிச்சுக்கிறேம்மா. போதும், சண்டை போட்டுக்காதீங்க. மூஞ்சி மூணு மூஞ்சி ஒட்டிக்குது. என்ன வேலை முடிச்சிங்களா?
ஆ
என்ன சாப்பிட்ட? என்ன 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 நடக்குதுன்னா என்ன சொன்ன?
நீ சொன்னியா?
இல்லை, இப்போ நீ என்ன சொன்னிய?
சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருந்துச்சா? ம் ஆ
சூப்பர். தெரியலையே.
என்ன சாப்பிட்டீங்க?
காபி சாப்பிட்டோம்பா.
காபி சாப்பிட்டேன். இந்தம்மா காபி.
காபி சாப்பிட்டோம்பா.
பிரெட் ஆம்லேட்
பிரெட்டு என்ன பரோட்டா ஆம்லேட்டா?
பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டாங்க.
வந்துச்சா? ஓகேவா? பாயம்மா, போலாமா?
பாய். போடா, உள்ள நான் வீட்டுக்கு போறேன். இதுக்கு மேல எதுவும் வாங்கி தர மாட்டாங்க.
அவள் இதுக்கு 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 மேலே எங்கே கொண்டாடுங்க?
இதுக்கு மேல எங்கேயும் நான் கேட்கல. டேரக்டா வீட்டுக்கு போயிட்டு தூங்க போறோம்.
வீட்டுக்கு தான் போயிட்டு தூங்க போகணும். நல்லா தூங்க தான் செய்வாங்க. வீட்டுக்கு போயிட்டு விளையாடாம போவாங்க. ம்.